தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சூரிய பகவான் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், தந்தையின் மூலமாக யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள், குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பை தரக்கூடிய தன்மையும், வெளிநாடு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த உங்கள் லக்ன நாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப குடும்பம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. 2ஆம் இடம் என்பது குடும்பம் அல்லவா, தனத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை. அப்போ பொருளாதார ஏற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு தன்னிறைவை தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடாக இருந்து, அல்லது குடும்பத்துக்குள்ளே சில சில சண்டை கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்த தம்பதிகள் எல்லாமே ஒன்று சேருவதற்கான வாய்ப்புள்ள ஒரு மாதமாக அமைகிறது. என உங்க ராசிநாதனான குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை நடத்தி அதன் மூலமாக வருமானம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்கல, அதாவது உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு தரல அப்படின்னு இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்கள் இப்போ உங்க வார்த்தைக்கு மதிப்பு தரக்கூடிய தன்மை, உங்களுடைய பேச்சு திறமை, அதாவது உங்க பேச்சு திறமை எப்படி இருக்கும்னா பக்காவா, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான், இப்படி பேசினா அது சரியாக இருக்கும், அது ஒரு கணக்கச்சிதமாக பேசி காரியத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. மூன்றாம் இடத்திலேயே மூன்றாம் அதிபதி ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் தைரிய வீரியங்கள் பலப்படும். கடந்த 5 வருடங்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனையோடு சிக்கிக் கொண்டிருந்தவர்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு தைரிய ஆற்றலோடு சேர்ந்து எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களை அமைகிறது. அப்ப சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. சனி பகவானால சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய, அதாவது கல் மண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், இயந்திரம் மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அனைத்து இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 4ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார் அல்லவா? அப்போ 12ஆம் அதிபதியான செவ்வாயும் அங்கே இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாயின் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. கடன் கிடைக்குமான கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். அதே சமயத்தில் இங்கே ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கணும், ஒரு அடுக்குமாடி குறிப்பில் ஒரு பெரிய ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அல்லது பெருசாக வீடு கட்டணும் என்கின்ற ஆசைகள் இந்த மாதம் உங்களுக்கு உதிக்கக்கூடிய தன்மை. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த குழந்தைகளினுடைய நலன்கள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலர் தன் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய, ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் பாக்யாதிபதியாகி இருக்கின்ற சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அங்கே சுக்கிரன் அங்கே உட்கார்ந்துருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது ஒரு சுபகிரகம் அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்பும், 6ஆம் அதிபதி தனக்கு 12இல் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க போவதில்லை. ஆனால் இந்த மாதம் மே 19ஆம் தேதி 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமை இருக்க போகிறார். அப்போ 6ஆம் அதிபதி வலிமை என்ன? கடனை கொடுக்குமா? கடன் நிச்சயமாக கொடுக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வதும், எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். 6ஆம் அதிபதி வலிமைற்றிருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் வலிமை தன்மையுடைய இருப்பார்கள் என்பதை குறிக்காமிக்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக களத்திர காரகன் வலிமை பெற்று ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? 12ஆம் இடம் என்பது அயனசயன சுகஸ்தானம், போகஸ்தானம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனாலும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் எந்த தொந்தரவும் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அந்த 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ கூட்டு தொழில் மூலமாக நன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். கணவன் மனைவியாக இருந்தால் இரண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்யலாம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே புதன் பகவானானது இந்த மே மாதம் 10ஆம் தேதி 5ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். அப்போ குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் என்ன படிக்கணும் என்கின்ற ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மையிலும் அந்த 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறனால ஒரு சிலர் காதல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய தன்மைகளையும் ஏற்படுத்திவிடும். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் ஆட்சி உச்சபலத்தோட வலிமையா, அதன் பிறகு மே 14ஆம் தேதி சூரியன் 6ஆம் இடத்தில் வர்றார் அல்லவா? அப்போ நிச்சயமாக அரசாங்க வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசியினருக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அரசாங்கம், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள், அவருடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அனுகூலங்கள், பதவி, பட்டம், புகழ், கௌரவம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய தன்மையும், கலை சம்பந்தப்பட்ட துறை, எந்த கலைத்துறையில் இருந்தாலும் அந்த துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதில் நீங்கள் அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். தவற விட வேண்டாம். 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அது எந்த மாற்றமாக இருந்தாலும் அது நல்ல மாற்றம் தான். ஏன்னா குரு பார்க்கிறார். உங்க ராசி அதிபதி 10ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய தன்மை. அங்கே கேது உட்கார்ந்திருக்கார், நல்ல அறிவாற்றல், உள்ளார்ந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க வேலை மாறலாம், அல்லது பதவி இடமாற்றம் மாறக்கூடிய தன்மைகளும் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம், அதாவது 19ஆம் தேதிக்கு ஆட்சி பலத்தோட வலிமை இருக்கார். அப்ப லாபாதிபதி வலிமையா இருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை, சுக்கிரனுடைய காரகம் சம்பந்தப்பட்ட தன்மைகள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய தன்மை, அது பெண்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மை, பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூலம் ஆதாயத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 12ஐ பார்த்து கொண்டு ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது தடையை கொடுத்து கொண்டிருந்தது. விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு விசா கிடைக்கல. இந்த மாதிரி வெளிநாடு அப்படின்னாலே தடை ஆக இருந்த இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டில் வாழக்கூடிய அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கே ஒரு PR apply பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கும் குடியுரிமை கிடைக்கக்கூடிய வழிவகை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல போய் மறையிறதுனால உங்க ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை சென்று வழிபடும் போது நிச்சயமா உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் இல்லை காரிய தடைகள் எல்லாம் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.